ஹாய், இன்றைக்கி நம்ம கோதுமை ரவை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம நம்ம வடச்சட்டி வச்சுட்டு கேஸ் கம்மியாக வச்சுக்கலாம். மிஸ்டர் கோல்டு எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் தோணுதோ அதை ஊற்றிக்கிங்க. மிஸ்டர் கோல்டு எண்ணெய். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், ஒரு நாலு வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், இது வரமிளகா ஒன்று மூணாக பிரிச்சுக்கோங்க. இது பச்சைக்கடலை பருப்பு ஒரு டீஸ்பூன் நான் போட்டிருக்கேன். கடுகு ஒரு அரை டீஸ்பூன். இதெல்லாம் நம்ம போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா நம்ம வணக்
ம்
வந்து வெங்காயம் மாநிறமாக வர வரையும் நம்ம வதக்கிக்கலாம்.
ஆயிரத்தி சரி, நான் வெளியே போயிட்டேன். சரி கொடுங்க. சரி, பேசவே கூடாது.
நல்லா நம்ம ஒரு அரை ஒரு ப டென் நிமிட்ஸ் நம்ம இந்த மாதிரி வதக்கிக்கலாம்.
தண்ணி முடிச்சியா? அப்புறம் வந்து
இது ஒரு நிமிஷம், இது ஆயிரத்தி கொஞ்சம்
நம்ம இது வரைக்கும் வணக்கலாம். ஆயிட்டா அளவு கேட்டுட்டு இருக்காங்க.
வதக்கிட்டு
தெரிக்குது வேற. கூப்பிட்றாங்க யாரு? உப்பு,
ஒரு பெரிய டம்
நம்ம உப்பு மறந்து பொன்னிறமா ஆயிடுச்சு.
மாநிறமாக ஆயிடுறதுனால இந்த பெரிய டம்ளரில் நான் அரை டம்ளர் சி ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஒரு டம்ளர் ஊற்றிக்கிட்டு வைக்கணும்.
குட்டியாகவே ஏன் கோணையாக வச்சுருக்கேன்,
நான் எங்க வச்சேன்?
ஊற்றி வச்சுக்கலாம்.
நம்ம இப்போ வந்து கிண்டிட்டு இருக்கலாம். வெங்காயம் லேட்டாக அதிகமாக இருந்தது.
இதே மாதிரி நம்ம ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கலாம்.
கழுவிக்கலாம். இது கழுவுல என்னடா எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, என்ன இருக்குது.
ஒன்று உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓ ஓடுக்கணும்.
உப்பு ஒரு அரை டீஸ்பூன்.
இப்போ வந்து நம்ம கிண்டலாம். நகர்த்த
இது யாருன்னு நினைக்காது, இது என் தங்கச்சி தான். சும்மா வாய் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. சும்மாவே இவ கை இருக்காது.
சட்டி கூட நேராகவே வைக்கணும். நான் என்ன பண்ணேன்? அப்படியே ஃபோன் எப்படி வச்சா வெடிச்சிருவோம் ஃபோனு.
நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கலாம்.
விடு. கோதுமை ரவை
இப்போ உப்பு கெக்கிதான் நம்ம பார்த்துக்கலாம்.
பார்க்குறியம்
உப்பு கரெக்டாக இருக்குது.
வச்சுக்கலாம்.
உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ தண்ணி கொதியிற வர வரையும் நம்ம வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கிற வரையும் நான் உங்கள்கிட்ட இப்படி காட்டுறேன்
இது அஞ்சரை பெட்டியில் நம்ம வச்சிடலாம். அஞ்சரை பெட்டி வச்சுக்கலாம்.
பாருங்க. ஒரு சத்தம் கேட்குதா உங்களுக்கு?
ஐயோ போன இப்போ ஏ ஆ போதும்.
பாருங்க, இந்த மாதிரி வரணும்.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா,
இருங்க, இப்போ ரவையை கொட்டிடாதீங்க. இந்த சைட்லலாம் பாருங்கள் என்ன வருது, இங்கே மேலே அப்படியே கொதிக்கணும். ரவையை கொட்டுறோம்.
ரவை வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கொட்டிக்கலாம்.
உங்களுக்கு ரவை எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கும் நீங்கள் பொருள் போட்டுக்கலாம்.
எங்களுக்கு வந்து மூணு ஆளுக்கு பத்து மாதிரி போட்டுக்கலாம்.
எங்களுக்கு மூணு நாளுக்கு நாங்கள் பத்துற மாதிரி போட்டுக்கிட்டோம். இப்போ நல்லா கிண்டலாம்.
உங்கள் வீட்டில் அஞ்சு பேர்னா ஒரு பாக்கெட்டு கற்றிக்கலாம்ல. ஒரு ஆறு ஏழு பேர்னா கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு பத்தாது.
நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அம்மா கொஞ்சம் இரு காட்டு.